கிருஷ்ணன் கேட்குறாரு, எங்களுக்கெல்லாம் மூத்தவன் ஒருத்தர் இருக்கல்ல, எங்கள் அம்மாவுக்கு கல்யாணத்துக்கு முந்தி பிறந்தவன் கர்ணன், அவனை அரசனாக்குனா யுத்தம் வராது, துரியோதன்னு ஒத்துக்கிடுவான். கிருஷ்ணன் பார்த்தாரு, முடியாது, செல்லாது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி முடியாது. சரி, இந்த அர்ஜுனன் இருக்கான்ல, அவனை கொன்னுட்டோம்னா யுத்தம் வராது. அவன் கண்ணே அவனையே சொல்கிறான். இதுவும் நல்லா இல்லை யோசனை, வேற சொல்லு. சரி, இந்த பாஞ்சாலி இருக்கால்ல, இவளை போய் திருப்பதியில் ஒரு முட்டையை போட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, யுத்தம் வராது. உனக்கே நல்லா இருக்கா, வேற சொல்லு. இந்த மூணும் செய்ய முடியாதா அப்படின்னா உன்னைய கைகாலை கட்டி அரெஸ்ட் பண்ணி பாதாள அறைக்குள்ளே பூட்டிட்டா யுத்தம் வராது. யார? கிருஷ்ணன்.